அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த ARIVOM AANMEEGAM என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து ஆலயங்களும் அதன் அற்புதங்களும் தலைப்பில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கும், சென்னை திருநீர்மலையில் இருக்கும் தூமகேது விநாயகர் அப்படின்ற ஆலயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஆலயம் வந்து மிகவும் சின்னதாக தான் இருக்கும் இதுங்க இது அந்த ஆலயம் வந்து. ஆனால் இந்த ஆலயத்தில் வந்து பல சிறப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா சென்னை திருநீர்மலை, பல்லாவரத்துலேருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் திருநீர்மலைன்னு இருக்குது. திருநீர்மலை இது வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள், பெருமாளோட நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒரு முக்கிய ஸ்தலமாக இந்த ஆலயம் இருக்குன்னு சொல்லலாம். ரங்கநாதர், திருநீர்மலை ரங்கநாதர் கோயில். அந்த கோயிலுக்கு எதிர்த்தா போலேயே வந்து இந்த ஆலயம் வந்து இருக்குது. சின்னதாக தான் இருக்கும் இந்த ஆலயம். தூமகேது விநாயகர்னு பேர் இந்த ஆலயத்துக்கு. ஸோ இந்த இன்னொரு என்ன சிறப்பு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆலயத்துக்கு எதிர்த்தா போல் அந்த கோயிலுக்கு எதிர்க்க பெருமாள் கோயிலுக்கு எதிர்த்தா போல் பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு த கோயிலோட குளம் இருக்கும், தடாகம் மாதிரி இருக்கும், பெரிய குளம் இருக்கும். அந்த குளக்கரையில் தான் இந்த விநாயகர் இருக்காருன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இவருக்கு பேரே வந்து பார்த்திங்கன்னா தூமகேது விநாயகர்னு பேர். ஸோ இந்த தூமகேது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு கண விநாயகரோட பல பேர்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்துக்கும் ஒரு ஒரு யுகத்துக்கு வந்து ஒரு ஒரு பேரில் வந்து விநாய விநாயகர் பெருமான் வந்து அவதாரம் செய்து அலை கலியுகத்தில் அவ ந நன்மைகள் நிறைய புரிகிறார் அப்படின்றது நிறைய பார்த்து எல்லாமே இருக்கும் ஒரு ஒரு யுகத்துலேயும். ஸோ அப்படி பார்க்கச்சே வந்து இந்த கலியுகத்துக்குன்னு பார்த்தா இந்த தூமகேதுன்ற விநாயகர் தான் வந்து இந்த கலியுக சக்கரவர்த்தியாக வந்து மக்களுக்கு அருள் பாலிக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. இதில் இன்னும் என்ன அப்படின்னா இவருக்கு தூமகேது அப்படின்ற என்ன அந்த காரணம் என்ன அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். தூமம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா புகை, ராகுவை குறிக்கும் தூமம்ன்றது. ஏன்னா ராகுன்ற இருள் புகையிலேயே ராகு குறிக்கும், கேது ஞானக்காரன் கேது. அதனால் தூமகேது அப்படின்னு ப பேரோட இந்த ஆலயத்தில் இருக்க விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறார் சொல்கிறோம். ஸோ இதில் வந்து தூமகேது அப்படின்ற ஒரு பெயர் காரணம் என்ன அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது அசுரர்களை தூமாசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் வந்து இந்த மிகுந்த பக்தி, கடவுள் பக்தி நிறைந்தவனாக இருந்தவன். ஸோ அவனுக்கு வந்து ஒரு அசுரரி மூலம் ஒரு நான் ஒரு இது இது வருது, இது மாதிரி வந்து இந்த ஊரில் ஒரு ராஜா பிறக்கிற குழந்தையால் உனக்கு ஆபத்து அப்படின்ற ஒரு இது வந்து அசுரி வாக்கு வந்து அவனுக்கு தெரிஞ்சுது. சரி, இவன் வந்து இந்த இதில் வந்து தூமான் அப்படின்ற பகச்சம் வந்து இதை வந்து தூமான் அப்படின்றப்ப இதை வந்து புகை, வாயு, இப்போ நம்ம கேஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி இதை வந்து புகையை வந்து இவன் வந்து ஒரு இதுவாக வந்து அஸ்திரமாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்பான். இந்த எந்த ஒரு இதுலேயும் வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு காலகட்டங்கள். ஸோ அப்படி இருக்கச்சே இந்த அரசன் அந்த தூமாசுரனுக்கு வந்து அவனும் பெரிய இவர்கள் போல் அசுரன் இல்லையா, சூரபத்மன் இவங்களை மாதிரி தாரகாசுரன் மாதிரி பெரிய அசுரர்கள் வர வர வதத்தில் வந்தவன். ஸோ அப்படி பார்க்கச்சே பலி சக்கரவர்த்தி அந்த இதில் வந்து இவனை வந்து ஒரு மிக்க பக சிவ பக்தன் கூட நம்ம சொல்லலாம்.
விஷ்ணு பக்தன் கூட, பெரிய விஷ்ணு பக்தன் கூட சொல்லலாம். ஸோ அப்படி சொல்லிச்சு வந்து அப்போது அந்த அந்த தூமாசூரன் அப்படின்னு அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அந்த ராஜா யாருன்னு கண்டுபிடிச்சி அந்த ராஜா அந்த ராஜாவோட ஒய்ஃப் வந்து தர்மபத்னி, அவங்க வந்து கர்ப்பமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே அந்த இவனுடைய சேனாதிபதியை வச்சு அந்த ராணியை வந்துட்டு அங்கேயே வந்து அவங்க இது பண்ண சொல்லிடுறான், தீர்த்து கட்ட வதம் செய்ய சொல்லிடுறார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் அந்த சேனாதிபதி வந்து சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அந்த ராஜா இதுக்குள்ளே வந்துடுறாரு. அப்படி வந்தவொடனே அவருக்கு வந்து இவங்களை பார்த்தோன்னே இந்த தெய்வ அம்சம் தர்மபத்னியாக இருக்க பார்த்தோன்னே அவருக்கு வந்து மனசு வரலை. அப்போ அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா வந்துட்டு, சரி இவங்க பண்ண கொலை பண்ண பாவம் நம்மளுக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு ராஜா ராணி ரெண்டு பேரையுமே வந்து அப்படியே அங்கேருந்து தூக்கி கட்டலோட ரெண்டு பேரையும் ஆளை வச்சு தூக்கிட்டு போய் ஒரு காட்டில் நடுக்காட்டில் விட்டுட்டு இவங்களுக்கு தெய்வமே துணை நிற்கட்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவர் வந்துடுறார். அது வந்தவுடனே அதுக்கப்புறம் அவங்க அந்த ரா அந்த ராஜாவும் ராணியும் வந்து பார்த்தா ஒரு விநாயகர் பக்தராக இருந்ததுன்னா அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு குழந்தை வந்து வந்து பிறந்துடுது. ஸோ இதுக்காக இந்த ராஜாவும் ராணி கொல்ல சொன்னவங்க ரெண்டு பேர் வந்து இந்த ஒரு வனவாசத்தில் இருக்காங்கன்னு வந்து இந்த தூமாசுரனுக்கு தெரிஞ்சிடுது. ஸோ தெரிஞ்சோடனே அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, சரி யாருமே இது பண்ண அவரே வந்துட்டு அவருடைய அஸ்திரம் அந்த புகை, அந்த தூமாசுரன் வாயு கேஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ எவ்வளோ கேஸ் அந்த மாதிரி அந்த இதை வச்சு இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரார். வந்து பார்க்கச்சே வந்து இவங்க மடியில் வந்து ஒரு குழந்தை இருக்குது. இதை பார்த்தோன்னே இவருக்கு கோவம் வந்துட்டு இந்த புகை அவருடைய இதுவும் அஸ்திரமான அந்த புகையை வந்து பயங்கரமாக வாயிலிருந்து விடுறாரு. அதை விட விட அஸ்திரமாக விட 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 அது வந்து நிறைய அந்த புகை வந்து அது வர்றதுனால இங்கே வந்து இவங்களுக்கு குழந்தையாக பிறந்தது பிள்ளையாராக இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறார், அந்த புகையை வந்து அந்த குழந்தையோட உடம்புல ஃபுல்லாக இழுத்துது, அவரோட இதில் ஃபுல்லாக இழுத்துக்குது. ஸோ இழுத்து வந்து ஒரு கதையாக இருந்தேமா விநாயகர் பெருமான் அந்த இடத்துல அந்த குழந்தை ஞான குழந்தை இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதுக்கு மேலே வந்து இவனால் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இதுக்கப்புறம் இவனால் அந்த இதை வந்து வாயு இந்த கேஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த புகை மண்டலத்தில் இவனால் விட முடியல இந்த துமாசுரனால். ஸோ அதுக்கப்புறம் வந்து பிள்ளையார் என்ன பண்ணிடுறார், அவர் வந்து சரி இவனுக்கு வந்து நம்ம ஆயுதம் எதுவுமே எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு அந்த அவங்ககிட்ட இருந்து வாங்கின அந்த புகை வாங்கினார் இல்லையா, அதையே அப்படியே வந்து வாய் வழியாக ஊதுவார். ஸோ அப்படி ஊதிச்சு வந்து அதே வந்து அந்த அசுரனை வந்து வதம் செய்துடுது. ஸோ அந்த அந்த பகை புகை ஒரு மாதிரி இது பண்ணால் அந்த கருப்பாக இருக்கிறதுனால அது ராகுவோட இருக்கிறதுனால கேதுவோடு சேர்ந்து அந்த அந்த ஞானம் ஞானக்காரகன் இல்லையா விநாயகர்னால ராகு கேது அந்த இதோட தூம கேது அப்படின்ற பேரோட அந்த விநாயகர் வந்து இன்றும் அருள்வாளிக்கிறார் நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி அந்த ரா ராகு கேது ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறதுனால ராகு கேது தோஷத்துக்கான ஒரு பரிகார ஸ்தலமாக இந்த ஆலயம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இதில் அதனால் இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ராகு கேது தோஷம் இருக்கிற, குறிப்பாக வந்து லக்னத்தில் ரெண்டில் கேது இருக்கிறவர்கள், கேதுனால் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள், ஏன்னா எல்லாமே கேதுனாலே எல்லா இடத்துலையும் ஒரு பிரச்சனைன்னு நம்ம சொல்லுவோம். நாலில் இருந்தால் வீடு பிரச்சனை, வண்டி வாகனத்தில் பிரச்சனை, மூணுல இருந்தால் முயற்சிகளில் பிரச்சனை, ரெண்டில் இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனை, இப்படி நம்ம ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒரு இதில் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லை. ஸோ அது மாதிரி கேதுவினால் ஏற்படக்கூடிய தடைகள்னாலும், அதே மாதிரி வந்து லக்ன பாவங்களை கெட்டு அதில் கேதுவாக இருந்தாலும் அவர்கள் வந்து இங்கே வழிபட வேண்டிய இந்த ஸ்தலம் இந்த சென்னை திருநீர்மலையில் இருக்க இந்த தூமகேது விநாயகர் அப்படின்றது. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து குளக்கரை, அந்த க மணிபர்ணிகா, அந்த மணிகர்ணிகான்ற அந்த குலக்க பேர் தடாகம், இந்த குளப்பேர், அந்த தீர்த்தத்தில் வந்து அந்த தீர்த்த கரையில் வந்து இன்றைக்கும் வந்து இந்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ராகு கேதுக்கான பிர பரிகார பூஜைகள் இன்றும் நடந்துருக்குன்னு சொல்லலாம். திருமண தடை உள்ளவர்கள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து இங்கே இருக்க தூமகேது விநாயகருக்கு இந்த இதில் பரிகாரஸ்தலமான இந்த இடத்துல பிரார்த்தனை செய்தார்களே ஆனால், வழிபாடு செய்து பிரார்த்தனை செய்தால் அவருடைய திருமண தடை வந்து நீங்கி விரைவில் வந்து திருமணம் அமையும் ஒரு யோகமும் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா புத்திர பிள்ளை வரம் வேண்டுபவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தோன்னா வந்து ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி கழிச்சு வர சங்கட சதுர்த்தி, ஏன்னா விநாயகருக்கு வந்து சங்கட சதுர்த்தி தான் பெரிய சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதனால் அந்த சங்கட சதுர்த்தி அன்னைக்கு இன்று இன்றும் ஒரு ஒரு மாதம் வந்து இங்கே வந்து ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறாங்க. அந்த நாகர் ஒன்று இருக்கா, நாகருக்கு முன்னாடி கணபதி ஹோமம் பண்ணுறாங்க. அந்த கணபதி ஹோமம் பண்ணது அதுக்கு வந்து சந்தான பிராப்தி கணபதி ஹோமம் பேர். ஸோ அந்த கணபதி ஹோமம் பண்ணி அந்த கணபதி ஹோமம் பண்ணி முடித்தோடனே அங்கே வந்து அந்த விநாயகர் பெருமானுக்கு வந்து சங்குனால சங்கு பால் அபிஷேகம் பண்ணுவோம். ஸோ அந்த பால் அபிஷேகம் பண்ணி அதையே வந்து பிரசாதமாக வரும் பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அது அணிந்து வந்தாலே வந்து புத்திர பாக்கியம், புத்திர தடை இல்லை புத்திர தடை நீங்கி புத்திர பாக்கியம் வேண்டுவோருக்கு விரைவில் புத்திர பாக்கியம் அமைந்து நல்ல பிள்ளைகள் பிறப்பான்றது இன்றளவும் நடந்து வந்து கொண்டு ஒரு சிறப்பான நிகழ்வாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்படி பல சிறப்புகள் நிறைந்த இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை திருநீர்மலையில் இருக்குது. உங்களுக்கு கோயிலுக்கு பெருமாள் கோயில் எதிர்த்தவே இருக்குது இந்த ஆலயம், சின்னதாக இருக்கும் இந்த தூமகேது விநாயகர். ஸோ இந்த விநாயகர்னாலும் முழு முதற் கடவுள் பிள்ளையார் தான், எல்லாருக்குமே தெரியும். எந்த ஒரு வேலையை நம்ம செய்தால் முதல்ல வந்து விநாயகர் பெருமானை வணங்கி தான் நம்ம செய்யணும். அப்படி பார்க்கச்சே வந்து இங்கே இருக்க இந்த தூமகேது விநாயகர் வந்து இந்த ராகு தோஷம் இருக்கவர்கள், வேறு எந்த கிரக தோஷம் இருந்தாலும், அது மட்டும் இல்லாத புத்திரபாகியம் வேண்டுவோர், திருமண தடை உள்ளவர்கள் வந்து இவர்களை வந்து வழிபட்டார்களேயானால் விரைவில் வந்து தடைகள் நீங்கி நன்மைகள் கிடைக்கும், பலன் கை மேலே நல்ல பலன் கை மேலே கிடைக்கும்ன்றது எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய அற்புதம் நிறைந்த இந்த தூமகேது விநாயகர் சென்னையிலே இருக்கிறது மேலும் ஒரு சிறப்புன்னு கூட சொல்லலாம். ஸோ இது வந்து இந்த ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வாழ்வில் உயர்வோம் என்று சொல்லி திருமண தடை உள்ளவர்கள் திருமண தடை நீங்கி திருமணம் அமையும் பாக்கியம் அமையும், புத்திர பாக்கியம் வேண்டுவோருக்கு புத்திர பாக்கியம் வேண்டும் இந்த தூமகேது விநாயகரை இந்த புத்தாண்டு நாளை நாம் சென்று வழிபட்டு வாழ்வில் உயர்வோம் என்று சொல்லி இந்த தலைப்பை இத்தோடு முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.